Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்குக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக் ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. டக்குன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய மிளகாய் Bajji. நல்ல மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக அந்த மிளகாய் ஃப்ளேவரோட வா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மிளகாய் பஜ்ஜியை சாப்பிட ஆரம்பித்தா கண்டிப்பாக ஒரு 2-3 பஜ்ஜியோடெல்லாம் நிறுத்தவே முடியாதுங்க. திரும்ப திரும்ப சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே லோக்கல் டீ கடையில் இந்த Bajji செய்வாங்க. அந்த Bajji மிளகாவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டு அந்த வெங்காயம்லாம் சேர்த்து வா மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும்னு தோணும். இதில் ஹைலைட்டான அந்த மிளகா ஃப்ளேவரோட அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வேணும்னா சட்னி அல்லது ஒரு டொமேட்டோ கெச்சப்போட தொட்டுட்டு சாப்பிட்டா வா செம்மையாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக ஒரு டம்ளர் டீயோட இந்த மிளகா Bajji செம்ம காம்பினேஷனாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இங்கே மிளகா Bajji செய்யறதுக்கு 2 Bajji மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேங்க. மிளகாவை முழுசாக அப்படியே Bajji மாவில் போட்டு புரட்டி பொரிச்சு எடுக்கிறது ஒரு மெத்தடு. ஆனால் அதேவே கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டு அதில் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு அந்த Bajji மாவோட பிசைஞ்சு எடுத்து பொரிச்சு எடுத்தா வா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ Bajji மிளகாவை நம்ம நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிப்போம். கழுவி தொடச்சிட்டு இப்படி ரெண்டாக ஸ்லிட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிடுங்க. Bajji மிளகாவில் பெருசாக காரம் இருக்காதுங்க. அந்த விதையை முழுமையாக நீக்கிட்டு நம்ம அப்படியே செய்யலாம். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பட் அந்த விதை சேர்த்துக்கிட்டாலும் நம்மளுக்கு கொஞ்சமாக தான் காரம் இருக்கும், ரொம்ப அதிகமாக காரம் இருக்காது. பட் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளேவர் இருக்கும், டேஸ்ட் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி பஜ்ஜியாலாம் செய்யும்போது வா செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. Bajji மிளகாவில் நிறைய நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸும் இருக்குது, நல்ல மருத்துவ குணங்களும் இருக்குது. அப்பப்போ நம்ம உணவில் சேர்த்துக்கிறதும் நல்லதுங்க. இப்போ மிளகாவை நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மாவு கலக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு அகலமான பவுலில் 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்குறேன். இது கூட 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க, அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு. அடுத்ததாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. நம்ம சேர்க்கிற Bajji மிளகாயில் காரம் அளவாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் மிளகாய் பொடி சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே மிஸ் பண்ணாமல் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காயப்பொடி சேர்க்கிறது நல்லது, நல்ல வாசனையும் கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்த அந்த ட்ரையான பொடிகளெல்லாம் நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த Bajji மிளகாயை முழுமையாக அப்படியே சேர்த்துருவோம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருவோம். அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு.
இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட பொருளெல்லாம் அந்த ட்ரை ஆன மாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா இப்படி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம், மொத்தமாக தண்ணி விட வேண்டாம். ஏன்னா அந்த மாவோட ட்ரைனஸை பொறுத்து கொஞ்சம் தண்ணி அளவு மாறுபடும். இப்படி கலந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப லூஸாக பிசைஞ்சிட்டோம்னா Bajji போட்டு எடுக்கும்போது எண்ணெய் குடிக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக பிசையும் போது மட்டும்தான் Bajji நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி எடுத்து இப்படி உருட்டை வரணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நான் Bajji மாவு கலந்துக்கங்க. இப்போ ஃபைனலாக ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மட்டுமே குக்கிங் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேங்க. இது சேர்க்கும்போது Bajji நல்லா புசு புசுன்னு கிறிஸ்பியாக வரும். இது ஆப்ஷனல், விருப்பப்பட்டவங்க சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, Bajji மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ Bajji பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கையை ஈரம் பண்ணிக்கிட்டு Bajji மாவை இப்படி ஒரு ஓரத்துலேருந்து எடுத்து கொஞ்சமாக உருட்டி இப்படி போட்டு விட்டுருங்க. வடை மாதிரி லைட்டாக உருட்டி தட்டி போட்டு விடுங்க. இந்த பஜ்ஜியை ப்ராப்பராக உருண்டையாக ரவுண்டாலாம் சுட முடியாது. ஏன்னா இங்கே நம்ம இந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் நிறையா சேர்த்து மாவு அளவாக சேர்த்து பிசைஞ்சிருக்கோம். ஸோ இப்படி அளவாக இப்படி கிள்ளி கிள்ளி போட்டு விட்டுருங்க. நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு இப்போ மாற்றிக்கோங்க. திருப்பி திருப்பி விட்டு நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வேக விடுவோம். பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொரிச்செடுங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் வெந்திருக்கும். இல்லைன்னா மேலே குயிக்காக ப்ரௌன் ஆயிரும், உள்ளே சரியாக வேகாமல் போயிடும். ஸோ பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்ல தேவையான ப்ரௌன் கலர் ரீச் ஆகி எண்ணெயில் பபிள்ஸ் கம்மியானதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு பஜ்ஜியை வெளியே எடுத்துருங்க. வா, அருமையான சுவையான மிளகாய் Bajji ஜம்முன்னு ரெடி.
இதே மாதிரி
இதே மாதிரி மீதி இருக்கிற மாவும் எண்ணெயில் சேர்த்து இதே மாதிரி பொரிச்சு எடுத்துருங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே பொரிச்செடுங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு அருமையான ரெசிபி. Bajji மிளகாவை முழுசாக அப்படியே அந்த Bajji மாவில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது ஒரு விதம்னா, இந்த மாதிரி வெங்காயம் எல்லாம் சேர்த்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டு பொரிச்சு எடுக்கும்போது இன்னுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ டைம் ஸ்நாக்குக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல சூடான டீயும் இந்த மிளகா பஜ்ஜியும் செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க.
அதுவும் மழைக்காலம் குளிரான அந்த ஈவினிங்கில் இந்த மிளகா Bajji ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்குங்க. கண்டிப்பாக சாப்பிட்டவங்களுக்கு ஒரு 2-3 பஜ்ஜியோடலாம் நிறுத்தவே முடியாது. திரும்ப திரும்ப சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை ஒரு சட்னி சாஸெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டா வா செம்மையாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிள் ஈஸி ஸ்நாக் ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.